இரவு பத்து மணிக்கு பிறகு சாப்பிடுறீங்களா? உடலுக்கு நடக்கும் கேடு கணிக்கவே முடியாத அளவுக்கு பெரியதாம். இன்றைய வேகமான வாழ்க்கையில் இரவு நேர உணவு தாமதமாகிறது என்பது பலரின் நிலை. குறிப்பாக வேலை முடிந்து வீடு திரும்பும் நேரம் தள்ளி போகும்போது இரவு பத்து மணிக்கு பிறகுதான் பலர் உணவை எடுத்துக் கொள்கிறார்கள். இது ஒரு சாதாரண பழக்கம் போல தோன்றினாலும் மருத்துவர்கள் கூறுவது உடலின் இயற்கை கடிகாரத்தை முற்றிலும் குலைக்கும் ஆபத்தான பழக்கம் என்பதே அதிர்ச்சியான உண்மை. உடலின் செரிமான அமைப்பு இரவு ஒன்பது மணிக்கு பிறகு மெதுவாக செயல்பாட்டை குறைக்கிறது. இந்த நேரத்தில் சாப்பிடும் உணவு சரியாக செரியாமல் வயிற்றில் நீண்ட நேரம் தங்கிவிடுகிறது. இதன் காரணமாக வயிற்றெரிச்சல், வாயு பிரச்சனை, அமிலம் அதிகரிப்பு போன்றவை அதிகமாகும். குறிப்பாக ஆசிட் ரீஃப்ளக்ஸ் எனப்படும் குடல் அமிலம் மேலேறும் நிலை உருவாகுவது மிகுந்த பாதிப்பான ஒன்று. மேலும் இரவு பத்து மணிக்கு பிறகு சாப்பிடுவதால் உடலின் இன்சுலின் செயல்திறன் குறையும். இரத்த சர்க்கரை அளவு திடீர் மாற்றத்தை சந்திக்கும். இது நீண்ட காலத்தில் ப்ரீ டயபெட்டிஸ் நிலையை உருவாக்கும் வாய்ப்பும் அதிகமாகிறது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலைக்கே நேரடியான பாதிப்பு ஏற்படும் என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இரவு தாமதமாக உணவு எடுத்துக்கொள்வதால் ஆழ்ந்த தூக்கம் குறையும். குறிப்பாக உணவுக்கு பிறகு உடனே படுக்கும் பழக்கம் இதய நோய் ஏற்பட செய்யும் அளவுக்கு ஆபத்தானது என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. உடலின் நேர ஒழுங்கு எனப்படும் நேர கட்டுப்பாட்டு முறை முற்றிலும் மாறுபட்டு உடல் சோர்வு, கவலை, மன அழுத்தம் ஆகியவை அதிகரிக்கும். வயிற்றில் சரியாக செரியாத உணவு காலையில் எழும்பொழுது ஒரு வகை கனத்த உணர்வு, வாய்ப்புண், நெஞ்செரிச்சல், பசி சிக்னல் மாறுதல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது தினசரி வாழ்க்கையையே பாதிக்கும் அளவுக்கு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தலாம். குழந்தைகள், மூத்தவர்கள் இரவு தாமதமாக உணவு எடுப்பதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இது உடலின் சக்தியை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிக்கும் அளவுக்கு தீங்கு விளைவிக்கும் பழக்கம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உடல் நலனுக்காக இரவு ஏழு முப்பது முதல் எட்டு மணிக்குள் உணவை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். பின்னர் வெறும் தண்ணீர் தவிர வேறு எதையும் உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். இரவு உணவு நேரத்தை மட்டும் மாற்றினாலே உடலின் சக்தி அதிகரிக்கும், வயிறு பிரச்சனை குறையும், தூக்கம் சீராகும் என மருத்துவர்கள் உறுதியாக கூறுகின்றனர்.